ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் அக்டோபர் இரண்டு. சகோதர உறவும் சகோதர சகோதரி உறவும் எங்கிருந்து ஆரம்பமாகிறது? பரந்தாமத்தில் சகோதர உறவும் சங்கம யுகத்தில் சகோதர சகோதரி உறவும் ஆரம்பமாகிறது. பரமாத்மாவை மறக்க வைத்த ராவணனை பரமாத்மா நம்மை என்ன செய்ய வைக்கிறார்? ராவணனை வெற்றியடைய வைக்கிறார். ஈஸ்வரனே பிரபுவே என கூறுவதை விட்டு என்ன செய்ய வேண்டும்? நினைவு செய்ய வேண்டும். எதை புரிய வைக்க வேண்டும்? சங்கமயுகம் எப்படி எப்போது ஏற்படுகிறது? பிரம்மா குமாரிகள் சங்கம யுகத்தவர்கள், மற்ற அனைவரும் கலியுகத்தினர் என்பதை எதனால் சத்தியத்தை நினைவு செய்கிறார்கள்? அனைவரும் அதிகமாக பொய் பேசுவதால். சத்தியுகத்திற்கும் கலியுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? சத்தியுகத்தில் குற்றம் என்ற வார்த்தையே கிடையாது. கலியுகத்தில் குற்றம் அதிகம் ஆவதால் நீதிமன்றம், சிறைச்சாலை, போலீஸ், திருடன் என இருக்கிறார்கள். யாரும் பறிக்க முடியாத ராஜ்யத்தை பரமாத்மா நமக்கு தருகிறார். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? விகாரத்தை வெற்றி கொள்ளும் போது உலகத்தின் எஜமானன் ஆவீர்கள். பிறகு தங்க மலர் மாறி பொழியும். நன்றி. ஓம் சாந்தி.